வா பட்டு, உட்காரு, வா உட்காரு, உட்காந்துக்கோ. அம்மா சாப்பாடு கொடுக்குறேன், உட்காரு. சரி, லீஷ் நான் எடுத்துக்க மாட்டேன், நீ உட்காரு உட்காரு. சரி, கேரட் வந்து ஃபுல்லாக நல்லா வேக வச்சு இந்த கேரட் சாதம் அப்படி தான் கொடுக்க போகிறேன். கொஞ்சோண்டு சிக்கன் வந்து கொஞ்சோண்டு வேக வச்சேன். கொஞ்சம் சும்மா இவ்வளோண்டு போட்டுக்கலாம் ஸ்மெல்லுக்காக. நல்லா மசிச்சாச்சு, மசிச்சிட்டோம். இந்த கேரட்டில் தான் அவர் சாப்பிட போகிறாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா கேரட் வேக வச்ச தண்ணி அப்படியே ஊற்றியாச்சு. ராக்ஸிக்கு வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். பட்டுக்கு தான் அவனை பார்த்து. பட்டுமா, இது வேண்டாம், பெருசு எடுத்துட்டு வா. இது கொடு, இது எடுத்துட்டு வா, இது கொடு. இப்ப பெருசு எடுத்துட்டு வா போ. இது வேண்டாம், பெருசு எடுத்துட்டு வா, பெருசு கொண்டு வா. அதுலதான் உனக்கு சாப்பாடு சரியா இருக்கும். கொடு அம்மா கிட்ட. உட்காரு உட்காரு, வெயிட் பண்ண அம்மா போடுற வரைக்கும். என்ன? இது வந்து கேரட்ல செஞ்ச சாப்பாடு.